சாரதா பாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த வீட்டை காவேரியை வாங்கட்டும், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே அப்படியே கங்காக்கு கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது. அங்க இருந்து அப்படியே வராங்க. வந்து சொல்றாங்க, ஆமா நீங்க எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அவ எதுக்கு அந்த வீட்டை வாங்கணும், அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏய் நீ யாரடி முடிவெடுக்க, நீ எதுக்கு முடிவெடுக்கிற, அது என் வீட்டுக்கார் பேர்ல இருக்கு அந்த வீடு, உங்களுக்கு பணம் வேணும்னு கேட்டிருக்கீங்க, அதனால நான் வித்து பணம் தரேன், நீங்க எதுக்கு அவளுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க, கண்டிப்பா நான் காவேரிக்கு தான் அந்த வீட்டை விற்க போறேன், எல்லாரும் சேர்ந்து கொடைக்கானல் போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கங்காக்கு கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது. உடனே போய் யமுனாக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பாருடி அம்மா என்ன பேசுதுன்னு பாரு, காவேரிக்கு தான் அந்த வீட்டை கொடுப்பேன், கொடைக்கானல் போகணும், வீட்டை விற்கணும் அப்படின்னு சொல்லுது, எல்லாரையும் கொடைக்கானல் கிளம்ப சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க கங்கா. அதை கேட்டோன்னே யமுனா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அம்மா இப்படியா பேசுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா சொன்ன மாதிரி அம்மா ஒரு முடிவு எடுத்தா அதை சரி பண்ணவே முடியாது, நான் நேர்ல வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நேர்ல வராங்க. யமுனா வராங்க. வந்த உடனே பேசுறாங்க. அம்மா கொடைக்கானல் வீட்டை கொடுக்க வேணாம்னு சொல்றோம்ல, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க யமுனா. என்ன என்னடி ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் போடுறீங்களா, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த வீட்டை நான் காவேரிக்கு தான் கொடுக்க போறேன், நீயும் சேர்த்து கொடைக்கானலுக்கு வர, கொடைக்கானலுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தா மட்டும்தான் நான் பணம் கொடுப்பேன், இல்லை அந்த பணத்தையும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சாரதா சொல்றாங்க. என்னம்மா எங்க கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு எங்க வேணும்னே எங்களை கஷ்டப்படுத்துறியா அப்படின்னு யமுனா கங்கா ரெண்டு பேருமே கேட்குறாங்க. என்னடி பேசிட்டு இருக்க, என்ன பேசிட்டு இருக்க நீ, உங்களுக்கு பணம் வேணும்னு கேட்டீங்க, பணம் வேணும்னா வாங்க வந்து கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே சேர்ந்து கொடைக்கானல் கிளம்பி போறாங்க. ஆனால் அப்படியே கங்காக்கு மட்டும் கோவமா வருது, யமுனாக்கும் அப்படியே கோவமா வருது. அதே மாதிரி காவேரி வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, நீங்க கொடைக்கானல் வாங்க, அந்த வீட்டு பத்திரத்தை வந்து உங்க பேருக்கு மாத்திக்கங்க, பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து கொடைக்கானலுக்கு வராங்க. இந்த பக்கம் எல்லாருமே சாரதா எல்லாருமே சேர்ந்து கொடைக்கானலுக்கு போறாங்க. போன உடனே அந்த வீட்டை பார்க்குறாங்க. சுற்றி பார்த்த உடனே அப்படியே கண் கலங்குறாங்க. அவர் கட்டின வீடு எப்படி இருக்கு பாரேன், ஐயோ ஐயோ குடிச்சிட்டு அங்கங்கே பாட்டில் போட்டு வச்சிருக்கானுங்க, என்னது இது, நாம இல்லைன்னா இப்படி தான் பண்ணுவானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த பாட்டிலெல்லாம் தூக்கி போடுறாங்க, எல்லாத்தையும் பண்ணுறாங்க. உடனே பக்கத்து வீட்டுக்காரங்க பேசுகிறாங்க, இப்போ தான் வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் இப்போ தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆ இங்கே டூரிஸ்ட் நிறைய பேர் வராங்க, வந்துட்டு குடிச்சிட்டு இங்கே தான் எல்லாமே அமக்கலம் பண்ணுறாங்க, நாங்கள் எவ்வளவோ கேட்டு பார்த்தோம், ஆனால் அவங்க எங்கள் பேச்சை கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போயிட்டு அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க, எல்லாமே சூப்பராக சுத்தம் பண்ணுறாங்க. அவர் ஃபோட்டோவை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி சாரதா ஃபீல் பண்ணுறாங்க. என்னங்க நீங்கள் கஷ்டப்பட்டு வெளிநாடு போய் சம்பாதிச்சு இந்த வீட்டை கட்டினீங்க, இன்னைக்கு இந்த வீடை விற்க போகிறோம், அதுவும் நல்ல வேளை நம்ம பொண்ணு காவேரி தான் வாங்க போகிறா, வேற யாரும் இல்லை அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அப்படியே கங்காக்கு கோவமாக வருது, யமுனாக்கும் கோவமாக வருது. அங்கே விஜய் காவேரி எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அங்கே வந்து அப்படியே கங்கா போகிறாங்க. பின்னாடியே காவேரியை கூப்பிடுறாங்க. காவேரியும் போகிறாங்க. ஏய் என்னடி உனக்கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொன்னேன்ல, இந்த வீட்டை நீ வாங்காத, எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு, அப்போ கூட அம்மா கிட்ட வாங்குவேன்னு சொல்லி ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க, அம்மா பாரு எங்களை கட்டாயப்படுத்தி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கு, இந்த வீட்டை நான் காவேரிக்கு தான் கொடுப்பேன், நீங்கள் கையெழுத்து போட்டால் பணம் தருவேன், இல்லைன்னா பணம் தரமாட்டேன்னு சொல்லுது, ஏன்டி எங்களை இப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா நான் ஒன்றும் கஷ்டப்படுத்தலை, நீ தான் எங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்க, நான் பப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச வீடுக்கா, உனக்கு புரியுதா இல்லையா, ஏன்க்கா நீ இப்படி இருக்க, அப்பாவோட மொத்த ஞாபகமும் இந்த வீட்டில் இருக்குது. யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த வீட்டை இடிச்சிட்டு கட்டுவாங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்ருக்கணுமா? நான் உயிரோடு இருக்க வரைக்கும் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. இது அப்பா கட்டின வீடு, நான் தான் வாங்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு எல்லாருமே வரலாம், எப்பவும் போல் இருக்கலாம், அதில் ஒரு மாற்றமும் இல்லை. உன் பேச்சை கேட்கவே முடியாது அப்படின்னு அங்கேருந்து கங்கா கோவமாக வராங்க. எவ்வளோ திமிர் இவளுக்கு, பணம் இருக்க திமிரில் ஆடுறான்.